மாலை வணக்கம் சகோதரி மரியா லூயிசா, மான்ஹாட்டன் தேவாலயத்திற்கு வரவேற்கிறேன். சகோதரி, மத்தேயு அதிகாரம் ஆறு வசனம் ஒன்பது பற்றிய ஒரு கேள்வி எனக்கு உள்ளது. சகோதரி, நான் வாசிக்கும் முன் என் கேள்வி குறித்து கொஞ்சம் மேலும் சொல்ல விரும்புகிறேன். சகோதரி, நான் ஐரோப்பாவில் வளர்ந்தேன். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன் மற்றும் கிறிஸ்தவ தேவாலயத்தில் நன்கொடை மூலமாக புனித நீராட்டம் பெற்றேன். வளர்ந்து கொண்டிருக்கும்போது ஒவ்வொரு கிறிஸ்தவ ஆர்த்தடாக்ஸ் தேவாலயமும் பயன்படுத்தும் ஒரு ஜெபத்தை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தனர். பின்னர் அதை நான் மனப்பாடம் செய்தேன். அதை அன்று முதல் இன்று வரை நான் பயன்படுத்தி வருகிறேன். சகோதரி, நான் சிறு குழந்தையாக இருந்தது முதல் இன்று வரை ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் ஆண்டவருடன் பேசுவேன். மேலும் அந்த ஜெபத்தின் வார்த்தைகளை இறுதியில் சொல்லுவேன். சகோதரி, இந்த சக்தி வாய்ந்த ஜெபம் எங்கே இருந்து வந்தது? ஏன் இது இவ்வளவு முக்கியமானது என்பதை நான் ஒருபோதும் கேள்வி எழுப்பவில்லை. இரண்டு வாரங்களுக்கு முன்பு மத்தேயு அதிகாரத்திற்கு நான் சென்றபோது அதை அதிகாரம் ஆறில் கண்டேன். இன்று சகோதரி, இந்த ஜெபத்தின் பின்னால் உள்ள கதையை நீங்கள் எனக்குச் சொல்லித் தருவீர்களா? மேலும் ஏன் இந்த ஜெபத்தை நாங்கள் தேவாலயத்தில் அதிகமாக பயன்படுத்துவதில்லை என்பதை நான் அறிய விரும்புகிறேன்.
சரி சகோதரியே, நாம் அதை ஒவ்வொரு முறையும் நாம் பிரார்த்திக்கும் போது பயன்படுத்துகிறோம். ஆனால் என்ன நடக்கிறது என்றால், நாம் அதை அப்படியே வார்த்தைகளை வார்த்தையாக மீண்டும் மீண்டும் உச்சரிக்கவில்லை. நீங்கள் கவனிக்கவில்லை என்றால், நான் யோபின் புஸ்தகத்தை படித்தேன், இல்லையா? நான் யோபின் புஸ்தகத்தை படித்தபோது சில வார்த்தைகளை நீக்கியேன். நீங்கள் கவனித்தீர்களா? ஆனால் அந்த வார்த்தைகளை நான் நீக்கினாலும் அல்லது மாற்றினாலும் அந்த பொருளில் இருந்து எதுவும் விலகுவதில்லை. அது அதே பொருள்தான். நாங்க சில சமயங்களில் பேசுகிறோம் சமச்சீர் வார்த்தைகளுடன். எங்கள் ஸ்பானிஷ் மொழியில் நிறைய சமச்சீர் வார்த்தைகள் உள்ளன. நாம் ஒரு வார்த்தையை பேசுகிறோம், அதை அதே பொருளை கொண்ட மற்றொரு வார்த்தையுடன் மாற்ற முடியும். எனவே நாங்கள் நிச்சயமாக பிரார்த்தனை செய்கிறோம். ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு பிரார்த்தனை செய்வதை கற்றுக் கொடுத்தார். பொதுவாக மக்கள் பிதாவே எங்கள் என்று அழைக்கும் இந்த பிரார்த்தனை இயேசு அவர்கள் தேவனிடம் பிரார்த்தனை செய்ய மறந்துவிட்டதால் யூதர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பிரார்த்தனை மாதிரி. இது அவர்கள் அதை மனப்பாடம் செய்து இயந்திரமாக தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும் என்று அல்ல. பொதுவாக மக்கள் அதை மனப்பாடம் செய்து மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் மற்றொன்றை சிந்திக்கிறார்கள். இதுதான் நடக்கிறது. அவர்கள் அந்த பிரார்த்தனையைச் சொல்கிறார்கள், ஆனால் மனதில் வேறு விஷயங்களை நினைக்கிறார்கள். அவர்கள் அதற்குள் உள்ளதை முற்றிலும் மறந்துவிடுகிறார்கள். ஆனால் நாம் பார்த்தால், நாம் நிச்சயமாக அதை நம்முடைய மொழியில் கடவுளுக்கு எதிரான பிரார்த்தனைகளில் பயன்படுத்துகிறோம். ஆனால் நாங்கள் வார்த்தைகளை மாற்றுகிறோம், சமச்சீர் வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். உதாரணமாக இங்கு கூறுகிறது, பிதாவே எங்கள், நீங்கள் பரலோகத்தில் இருக்கிறீர். நாம் சில சமயங்களில் கூறுகிறோம், ஆசீர்வதிக்கப்பட்ட பரலோக பிதாவே. சரியா? இது பிதாவே எங்கள், நீங்கள் பரலோகத்தில் இருக்கிறீர் என்று கூறுவதற்கு சமமாகவே இருக்கும். நாங்கள் கூறுகிறோம், ஆசீர்வதிக்கப்பட்ட பரலோக பிதாவே, நீங்கள் பரலோகத்தில் வாசிக்கிறீர், நீங்கள் படைப்பின் உரிமையாளராயிருக்கிறீர். பின்னர் இது கூறுகிறது, உங்கள் நாமம் பரிசுத்தமாக இருக்கட்டும். அப்போது நாம் கூறுகிறோம், ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், நீர் மகத்துவமானவர், நீர் பரிசுத்தமானவர், நீர் நீதிமானவர். நாம் பிரார்த்தனையில் இதை சொல்லுகிறோம். அங்கே நாங்கள் உங்கள் நாமம் பரிசுத்தமாக இருக்கட்டும் என்று சொல்கிறோம். எனவே நீங்கள் பார்க்கிறீர்களா, நாம் வார்த்தைகளை மாற்றுகிறோம். உங்கள் நாமம் பரிசுத்தமாக இருக்கட்டும் என்று கூறுவதற்கு பதிலாக நாம் நீர் பரிசுத்தமானவர், நீர் மகத்துவமானவர், நீர் நீதிமானவர், நீர் பரலோகத்தில் வாசிக்கிறீர் என்று சொல்கிறோம். அப்பொழுது நாம் தொடருகிறோம், உங்கள் ராஜ்யம் வரக்கடவது. இது யூதர்களுக்கான ஒரு பிரார்த்தனையாக இருந்ததால் ஆண்டவர் யூதர்களிடம் கூறுகிறார், நீங்கள் பிதாவிடம் உங்கள் ராஜ்யம் விரைவில் வரட்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் அவர் வாக்களித்த ராஜ்யம், அதில் ஒரு சீரான ராஜா ஆட்சி செய்வார் என்று கூறப்பட்டது. தேவனை அந்த ராஜ்யத்தை விரைவில் அனுப்பும்படி கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் அறியாமல் அந்த ராஜ்யம் அவர்களுடன் இருந்தது, அதாவது கிறிஸ்து. ஆனால் ஆண்டவர் யூதர்களுக்கு பிரார்த்தனை செய்வதை கற்றுக் கொடுத்தார். உங்கள் ராஜ்யம் வரக்கடவது. ராஜ்யம் அப்போது இருந்தது. எனவே இன்று ராஜ்யம் ஏற்கனவே உள்ளது. ஏனெனில் கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக எங்களுடன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் மீண்டும் உங்கள் ராஜ்யம் வரக்கடவது என்று கூற வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக நாம் கூறுகிறோம், ஆண்டவரே, நீர் ஆட்சி செய்கிறீர். நீர் பிரபஞ்சத்தின் ராஜா, படைப்பின் ராஜா, நித்தியத்திற்குள் நாம் அறியாத அனைத்து விஷயங்களின் ராஜா, நீர் ராஜா. இப்பொழுது நாம் உங்கள் ராஜ்யம் வரக்கடவது என்பதைப் பற்றி பேசுகிறோம். மற்றொரு வாக்கியம் சொல்லுகிறது, வானத்தில் போல் பூமியிலும் உங்கள் சித்தம் நடக்கட்டும். அதற்கு பதிலாக நாங்கள் கூறுகிறோம், ஆண்டவரே, உங்கள் சித்தத்தின்படி நடந்து கொள்ள விரும்புகிறோம், உங்களை மகிழ்விக்க விரும்புகிறோம், நன்மைகளைச் செய்ய விரும்புகிறோம், உங்களை உயர்த்த விரும்புகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், அழகான வாக்குறுதிகளை வழங்குகிறீர், ஆன்மீகத்தை, ஆன்மீக பரிசுகளை வழங்குகிறீர். இதுதான் வானம். நீர் எங்களை பொருட்களில் ஆசீர்வதிக்கிறீர், மகிழ்ச்சியையும் பணத்தையும் உணவையும் வேலைகளையும் கொடுக்கிறீர். இதுதான் பூமி. எனவே வானத்தில் போல் பூமியிலும் உங்கள் சித்தம் நடக்கட்டும் என்று நாம் கூறுகிறோம்.
நாம் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் கூறுகிறோம், ஆண்டவரே, நாம் மனிதர்கள், நீங்கள் எங்கள் கடவுள், நீங்கள் வல்லமை மிக்கவர். நாம் உங்களை உடல ரீதியாக பார்க்கவில்லை, ஆனால் உணர்கிறோம். நாம் உங்கள் குழந்தைகள். இங்கு உங்கள் சித்தம் நடக்கட்டும் என்று கூறப்படுகிறது. மீண்டும் சரியான தமிழ் எழுத்துக்களுடன் பதிலளிக்கிறேன். அடுத்த வாக்கியத்தில் கூறுகிறது, நம் தினசரி அப்பத்தை இன்று எங்களுக்கு கொடுங்கள். நாம் எப்படி பிரார்த்தனை செய்கிறோம்? ஆண்டவரே, எங்களுக்கு வேலை கொடுங்கள், வாழும் இடத்தையும் உடையையும் உணவையும் வழங்குங்கள், எங்களுக்கேதும் குறைவாக இருக்காதபடி செய்கின்றீர். இதோ நாம் நம் தினசரி அப்பம் கேட்கிறோம், ஆனால் அதை வேறு வார்த்தைகளில் சொல்லுகிறோம், இல்லையா? இதுவே பிதாவே எங்கள் என்றே. பின்பு மற்றொரு பகுதியைச் சொல்கிறது, எங்கள் கடன்களை மன்னியுங்கள், நாங்களும் எங்கள் கடனாளிகளை மன்னிக்கிறோம். அதற்கு பதிலாக நாம் ஆண்டவரிடம் கூறுகிறோம், ஆண்டவரே, எங்கள் தவறுகளை, எங்கள் பாவங்களை, எங்கள் குறைகளை, எங்கள் பலவீனங்களை மன்னியுங்கள். ஆண்டவரே, எங்கள் அறிவின் பற்றாக்குறையையும் எங்கள் ஞானத்தின் குறைவையும் மன்னியுங்கள். எங்களை உதவி செய்யவும், நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கவும், பொறுத்து கொள்ளவும், மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாமல் இருக்கவும் உதவுங்கள். என்னை ஆண்டவரே, என் அண்டை வாழ்வாளருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதற்கும் அனைவருடனும் நல்லிணக்கம் வாழ்வதற்கும் சமூகத்தில் ஒருங்கிணைவதற்கும் உதவுங்கள். நாம் இப்படித்தான் ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இது பிதாவே எங்கள் என்பதையே வேறு வார்த்தைகளில் கூறுவதல்லவா? பின்பு கூறுகிறது, எங்களை சோதனையில் ஆழ்த்தாமல் காப்பாற்றுங்கள், தீயவிலிருந்து விடுவிக்குங்கள். நாம் எவ்வளவோ முறை தினமும் ஆண்டவரிடம் கூறுகிறோம், ஆண்டவரே, சாத்தான் என்கிற எங்கள் பகைவனிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை பாதுகாப்பில் வைத்திருங்கள், பாவத்தில் விழாமல் காக்குங்கள். நாம் பாவம் செய்ய விரும்பவில்லை. நாங்கள் உங்களை நோக்கி எங்கள் இதயத்தை அர்ப்பணிக்க விரும்புகிறோம். நாம் உமது சித்தத்தின்படி நடக்க விரும்புகிறோம். உம்மை மகிழ்விக்க விரும்புகிறோம். எங்களை உதவுங்கள், காக்குங்கள். எங்கள் பகைவனான சாத்தானிடமிருந்து எங்களை பாதுகாத்து அழிவிலிருந்து மீட்குங்கள். இதையே நாம் நம் பிரார்த்தனைகளில் கூறுகிறோம், இல்லையா? இதுதான் பிதாவே எங்கள். பின்பு அது சொல்கிறது, தீயவிலிருந்து விடுவிக்குங்கள், ஏனெனில் உங்கள் ராஜ்யமும் சக்தியும் மகிமையும் என்றென்றும் உங்களுடையதே. ஆமேன். இதை நாங்கள் எங்கள் கடவுளிடம் அனைத்து பிரார்த்தனைகளிலும் கூறுகிறோம். நீங்கள் படைப்பின் உரிமையாளராக இருக்கிறீர்கள். நீங்கள் பரிசுத்தமானவர், நீங்கள் நீதிமானவர், நீங்கள் வல்லமை மிக்கவரும் மகத்துவமுடையவரும் ஆவீர்கள். நீங்கள் கருணை மிக்கவரும் உங்களுடைய வாக்குறுதிகள் என்றென்றும் உண்மையானவை. எப்பொழுதும் உமக்கு நாங்கள் துதிப்போம் ஆண்டவரே.
இதை நாம் கூறுகிறோம் அல்லவா? இதோ இங்கு நாங்கள் பிதாவே எங்கள் என்று கூறினோம். நாம் அதைச் சொல்லியதும் அதன்மேல் கடவுளின் மீது நம்பிக்கையுடன் நாம் கற்றுக்கொண்ட அழகான வார்த்தைகளைச் சேர்த்தோம். புனித ஆவி நம்மிடமிருந்து இதயத்தின் ஆழத்திலிருந்து இவை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு கடவுளுக்கு எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிற மாதிரி அளித்தார். ஆனால் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அதற்குள் நம் கடவுளிடம் கூற பல மேலும் அழகான வார்த்தைகளைச் சேர்க்கிறோம். ஏனெனில் அவர் எல்லாவற்றிலும் நல்லவர். சரி, இன்று பிதாவே எங்கள் யாரெல்லாம் கற்றுக்கொண்டார்கள்? சரி, தொடரலாம். மற்றொரு கேள்வியைத் தொடர்வோம்.